தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயின் கோபத்துக்கு ஆளானார், தமிழக வெற்றி கழகத்தில் ஓரங்கட்டப்படும் மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜயின் கோபத்துக்கு ஆளானார், தமிழக வெற்றி கழகத்தில் ஓரங்கட்டப்படும் மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியிலுக்கு திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தாவியவர் ஆதவ் அர்ஜுனா. இவர் லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மருமகன் ஆவார். விடுதலை சிறுத்தை கட்சியில் பொதுச் செயலாளராக இவர் இருந்தார். பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இவர் இருந்தார். விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வருகிறார். கரூர் பிரச்சனைக்கு பிறகு இவர்தான் டெல்லி மேலிடத்திடம் சமரசம் பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது விஜய் அவர்களிடம் ஆதவ் அர்ஜுனா பற்றி மூத்த தலைவர்கள் போட்டுக் கொடுத்துள்ளனர். ஆதவ் அர்ஜுனா பேச்சு விஜய்க்கு சிக்கலை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஆக ஏற்கனவே கரூர் பிரச்சனையில் நொந்து போயிருக்கும் விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா பேச்சு மேலும் தன்னை பல பிரச்சனைகளில் சிக்க வைக்கும் என்று கருதுகிறார். இதனால் விஜயின் கோபத்துக்கு ஆதவ் அர்ஜுனா ஆளாகியுள்ளார். ஆக ஆதவ் அர்ஜுனாவை ஓரங்கட்ட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் மேலாண்மை தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து நீக்க ஓரங்கட்டப்பட அவருக்கு எதிராக ஒரு கோஷ்டியே செயல்படுகிறது. புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ் உள்ளிட்ட ஒரு பெரிய கோஷ்டியே ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக செயல்படுகிறது. இந்த கோஷ்டி விஜயிடம் ஆதவ் அர்ஜுனா பற்றி போட்டுக் கொடுத்துள்ளது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா விஜயின் கோபத்துக்கு ஆளாகியுள்ளார். கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட உள்ளார்.